இன்று பண்டைய இந்தியாவின் மிகப்பெரிய பொறியியல் அதிசயங்களில் ஒன்றான கிராண்ட் அணைக்கட் என்றும் அழைக்கப்படும் கல்லணையின் வரலாற்றை ஆராய்வோம். வரலாற்று முக்கியத்துவம்: சோழ வம்சத்தின் புகழ்பெற்ற ஆட்சியாளரான கரிகாலன் சோழனால் கட்டப்பட்டது. கல்லணை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலானது. இது உலகின் பழமையான செயல்பாட்டு நீர் ஒழுங்குமுறை கட்டமைப்புகளில் ஒன்றாகும். தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளி அருகே காவேரி ஆற்றின் குறுக்கே பாசனத்திற்கு நீரை ஒழுங்குபடுத்துவதற்காக இது கட்டப்பட்டது. கட்டுமானத்தின் நோக்கம் கரிகாலன் வெள்ளத்தைத் தடுக்கவும் தமிழகத்தின் வளமான டெல்டா பகுதிகளுக்கு சமமான நீர் விநியோகத்தை உறுதி செய்யவும் கல்லணையைக் கட்டினார். இது இப்பகுதியின் விவசாயத்தை மாற்றியது, சோழ சாம்ராஜ்யத்தை செழிக்கச் செய்தது. பொறியியல் புத்திசாலித்தனம்: வெட்டப்படாத கற்களால் இந்த அணை முன்னூற்று இருபத்தொன்பது மீட்டர் நீளமும் இருபது மீட்டர் அகலமும் கொண்டது. பல நூற்றாண்டுகள் பழமையானதாக இருந்தபோதிலும் அதன் கட்டுமான நுட்பங்கள் மிகவும் மேம்பட்டவை. அது உறுதியான மற்றும் செயல்பாட்டுடன் உள்ளது. ஆங்கிலேயர்கள் பின்னர் கட்டமைப்பை வலுப்படுத்தி விரிவாக்கினர், அதன் பயன்பாட்டை அங்கீகரித்தனர். கலாச்சார மற்றும் உலகளாவிய அங்கீகாரம்: கல்லணை தமிழ் பொறியியலின் மேதையை அடையாளப்படுத்துகிறது மற்றும் பல நவீன நீர்ப்பாசன திட்டங்களுக்கு ஊக்கமளித்துள்ளது. தமிழ்நாட்டின் லட்சக்கணக்கான விவசாயிகளின் முக்கிய நீராதாரமாக இது தொடர்கிறது. இந்த வரலாற்று சிறப்பு மிக்க படைப்பு சோழ வம்சத்தின் பிரகாசத்திற்கும் கரிகாலன் சோழனின் பார்வைக்கும் சான்றாக நிற்கிறது. இந்தியாவின் பண்டைய அதிசயங்களைப் பற்றி மேலும் அறிய விரும்புகிறீர்களா? மேலும் நம்ப முடியாத கதைகளுக்கு Global Facts-க்கு லைக் செய்யவும்.